அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் தொடர்ந்து பல பதிவு தான் பார்த்துட்ருக்கோம். அதில் கவியரசு கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள் தலைப்பு பார்த்தோம். அதுக்கப்புறம் இடையில 10ஆம் வகுப்பு ஆண்டு தேர்வுக்குரிய வினாத்தாட்கள், மாதிரி வினாத்தாட்கள் பகுதியை பார்த்தோம். இதில் கவியரசு கண்ணதாசனில் இப்போ நம்பிக்கை என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய செய்திகளை, அவருடைய கருத்துக்களையும் அறிவுரைகளையும் பார்ப்போம். நம்பிக்கை. உலகம் வெறுக்கும்போது உள்ளம் துணிந்து விடுகிறது. உலகம் மதிக்கும் போது உள்ளம் அணை போடுகிறது. வறுமைக்கு திடீரென்று பெருமை கிடைத்தால் விளைவை கருதாமல் மகிழ்ச்சி கொண்டாடும். உள்ளம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டால் உடல் என்ன, உலகமே நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. நல்லவன் படகில் போகும்போது துடுப்பு தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டால் நதியே திசை மாறி அவன் சேர வேண்டிய இடத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். இறை உணர்வு உள்ளவன் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டான். அதாவது கடவுள் பக்தி இருக்கக்கூடியவன் மற்றவர்களுக்கு தீமையோ துரோகமோ செய்ய நினைக்க மாட்டான். அழகில்லாத மனைவியானாலும் அவள் முல்லைப்பூ சூடியிருந்தால் அந்த மனத்தின் கணவனுக்கு ஆசை வருவது போல் பக்தி மார்க்கத்தில் நம்பிக்கை இல்லாதவனும் சற்று நேரம் சன்னிதானத்தில் நின்றால் சஞ்சலம் மறைந்து போகும். இறைவனே இல்லை, பக்தி இல்லை என்று சொல்லக்கூடியவர்களோட இறைவனுடைய ஆலயத்தில் சிறிது நேரம் வந்தால் மனதில் இருக்கின்ற அந்த சஞ்சலம் நீங்கிவிடும். அதாவது இறைவன் இருக்கின்றானா இல்லையா என்று சொல்லக்கூடிய தனக்குத்தானே நடக்கூடிய அந்த போராட்டங்கள் அவனுக்கு மாறிவிடும் என்று சொல்கின்றார். கவலைகளை வளர்ப்பதன் மூலமே இறைவன் நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறான். கண்ணீர் வற்றிய பின்பே அவன் கருணை என்னும் தண்ணீர் கண்ணுக்கு தெரிகிறது. சோதனைகளை தாங்கிக் கொள். எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எங்கோ மறைகின்ற ஒருவரை அங்கே இருக்கின்ற கூட்டமும் அழுது வழி அனுப்புவதென்றால் அவன் தங்குமிடம் இறைவனுடைய கோயிலுக்கு சமம் என்று உன்னதமான கருத்தை சொல்கின்றார். அதையும் அதனுடைய கருத்துக்களையும் இதற்குரிய படங்கள் இதுடன் இணைக்கப்படும், அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
TAMIL KSR channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய 10ஆம் வகுப்பு மாதிரி வினா தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அரசு பொதுத் தேர்வு நடத்தி ஏப்ரல் 2023ஆம் ஆண்டு நடத்திய மாதிரி வினாத்தாள். முதல்ல ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நேரம், மதிப்பெண்கள் 100. அடுத்தது குறிப்புகள் உங்களில் வினாத்தாளில் அதிலே கொடுத்துருப்பாங்க. முதல் ஒரு மதிப்பெண் வினா. ஒரு மதிப்பெண் வினாவில் முதல் வினாவாக காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள் இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதியை குறிப்பிடுக. அது என்ன விடையை, சரியான விடையை நீங்கள் படித்தெழுதல். கோசல நாட்டில் கொடையில்லாத காரணம் என்ன? சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக்கவும். 4. பூக்கை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டினர் யார்? பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள். அருந்துணை என்பதை பிரித்தால், அருந்துணை என்பது இது பிரித்தெழுதல் பல முறை பல வினாத்தாளில் கேட்கப்பட்டிருக்கு, அந்த பகுதியை பாரு. அடுத்தது தேர்ப்பாகன் இத்தொடரில் அமைந்துள்ள தொகையை தெரிவு செய்க என்று சொல்லக்கூடிய பகுதி. அடுத்த வினா 8. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருட்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்று கூறப்படுவர் யார்? ஒன்பதாவது வினா, நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. 5 சால்பு ஊன்றிய தூண், அதற்கு தமிழெண்கள். 10. கத்தும் குயிலோசை சற்றே முன்வந்து காதிற்பட வேண்டும். பாரதியார். அது என்ன அமைதி, வலு அமைதி என்னன்னு கேட்டிருக்காங்க. பாடி மகிழ்ந்தவர், அது எவ்வகை தொடர்? அடுத்தது பாடல். பாடல் உங்களுக்கு சிலப்பதிகார பகுதியிலிருந்து பாடல் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த பாடலை பாருங்கள். அதில் முதல் வினா, இவ் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல், பாடலில் அமைந்த மோனை சொற்கள்.
அடுத்தது காருகர் பொருள், இப்பாடலில் குறிப்பிடப்படும் நறுமணப் பொருட்கள். அடுத்தது பகுதி 2ல் மதிப்பெண்கள். குறுவினாக்கள் 4 குறுவினாக்கள் எழுதணும் முதல் பகுதியில். தமிழ்நாட்டில் மட்டும் விளையக்கூடிய சிறு சிறு கூழங்கள், விடைக்கேற்ற வினா அமைத்தல், குறிப்பு வரைக சதாவதானம், மெய்கீர்த்தி பாடப்படுவதன் நோக்கம், அவயம் செயற்கை என தொடங்கும் திருக்குறள். அதற்கு மொழிப்பயிற்சி 5 வினாக்கள், ஒவ்வொன்றுக்கும் 2 மதிப்பெண்கள். ஊர் பெயர், பழமொழி நிறைவு செய்தல், பகுபத உறுப்பிலக்கணம், கலைச்சொல்கள். அடுத்தது அடிக்கோடிட்ட சொற்கள், மரபுத்தொடர், குறள் வெண்பாவின் இலக்கணம் என்று சொல்லக்கூடிய பகுதி. அடுத்தது 3 மதிப்பெண் வினாக்கள். சங்க இலக்கியம் காட்டும் அறங்கள் இன்றைக்கும் தேவையானவை என்பதை எழுதுக. இந்த வினாக்களும் நிறைய வினாத்தாளில் கேட்கப்பட்டிருக்கு. அடுத்தது உரை, பத்தி, பத்திக்குரிய வினாக்கள். அதுக்கப்புறம் சோலை பூங்கா காற்றும் மின்விசிறி காற்றும் பேசிக்கொண்டிருப்பதைப் போல கற்பனை. 34வது வினா கட்டாய வினா. அது கட்டாய வினா என்பது மனப்பாட பகுதி. சித்தாளின் மனச்சுமைகள், தமிழழகர் தமிழையும் கடலையும் இரட்டற மொழிதல், அருளை பெருக்கி என்று மனப்பாட செயல் அல்லது மாற்றம் என தொடங்கும் கண்ணதாசன் பாடல். அடுத்தது இலக்கண கேள்வி, அணி இலக்கணம், அழகிட்டு வாய்ப்பாடு. 5 மதிப்பெண் வினாக்கள். முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்தி, திருக்குறள் பகுதியிலிருந்து கடிதம், பள்ளித்திடலில் கிடைத்த பணப்பை உரியவிடம் ஒப்படைத்தல் பற்றி செய்தி, மருந்தகத்தின் மீது நடவடிக்கை. அடுத்தது காட்சியை கண்டு கவினுரை எழுதல், படிவம், படிவத்துக்கு அதனுடைய பெயர், விலாசம் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. பள்ளியிலும் வீட்டிலும் நீங்கள் நடந்து கொள்ளும் முறை, மொழிபெயர்க்க. அடுத்தது 8 மதிப்பெண் வினாக்கள். 8 மதிப்பெண் வினாக்கள் நீங்கள் 3 வினாக்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதை குறிப்புச் சட்டகம், முன்னுரை, முடிவுரை எல்லாமே போட்டு தெளிவாக எழுதினால் உங்களுக்கு அந்த 8 மதிப்பெண்கள் கிடைக்கும். எழுத்துப்பிழை இல்லாமல் தெளிவாக எழுத வேண்டும். அதில் 43வது வினாவாக உங்கள் இல்லத்துக்கு வந்த உறவினருக்கு நீங்கள் செய்த விருந்தோம்பலை விவரித்து எழுதுக.
அடுத்து இதில் சிலப்பதிகாரத்தை 8 மதிப்பெண்லேயே வந்திருக்கு. சிலப்பதிகார மரூர்பாக்க வணிக வீதிகளை இக்கால வணிக வளாகங்களோடு அங்காடிகளோடும் ஒப்பிட்டு எழுதுக. அடுத்தது கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறது வெற்றி வேற்கை. மேரி என்ற பெண்ணிடமிருந்து பறிக்கப்பட்ட புத்தகம். அச்சிறுமியின் வாழ்க்கையில் கல்விச் சுடரை ஏற்றிய கதையை பற்றி எழுதுக என்று சொல்லக்கூடிய பகுதி. அடுத்த துணைப்பாடம் புயலிலே ஒரு தோணி கதைப்பகுதியில் இடம்பெற்றுள்ள கடற்பயண நிகழ்வுகளை விவரித்தெழுதுக. அடுத்து 45வது வினா, உங்கள் பகுதியில் நடைபெற்ற அரசு பொருட்காட்சிக்கு சென்று வந்த நிகழ்வை கட்டுரையாக்கு. அதில் குறிப்பு சட்டகம் அவங்களே கொடுத்துருக்காங்க, அந்த பகுதியை பாருங்கள். இது திருப்பி திருப்பி உங்களுக்கு நிறைய இடத்துல கேட்கப்பட்டிருக்கு. அடுத்தது குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதுக. கொரோனா பெருந்தொற்று தடுப்பு நடவடிக்கைகள், விழிப்புணர்வு செயல்பாடுகள், நமது கடமைகள் முடிவுரை என்று வித்தியாசமாக ஒரு கட்டுரை கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கும் தயார் செய்து தெளிவாக படித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.